ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஒரு அற்புதமான நாள். நமது PudhuPeriyava ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஜெயந்தி விழா. இன்றைக்கும் என்னுடைய பிறந்த நாள். நானும் ஆடிய வீட்டத்தில் தான் பிறந்தேன். இந்த மகத்தான நன்னாளில் முதல்ல போய் இருள் நீக்கிக்கு போகணும் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் மனசில் வச்சுருந்தேன். ஆனால் குழந்தைகள்லாம் சொன்னால், அப்பா பிறந்த நாள் அதுவுமா இங்கே இருந்துட்டுப்பா இருப்பான்னா, அதனால் இருந்தேன். நேற்று சாயங்காலம் வந்து இந்த கோவில் அர்ச்சகரை பார்த்து, இது Iravaasthanam அப்படிங்கிற ஒரு பெரிய க்ஷேத்திரம், 8வது நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இரண்டாம் மகேந்திரவர்ம பல்லவன் என்ற மன்னனால் கட்டப்பட்டது. அற்புதமான கோவில். ASI archaeology survey of India அப்படிங்கிறவாளோட கட்டுப்பாட்டில் இது இயங்கின்னு இருக்கு. வந்து சொன்னேன், ஒரு ருத்ராட்ச மரம் வைக்கணும், இன்னும் சில வன்னி வில்வம் வைக்கணும்னு வச்சுட்டு போங்க அப்படின்னார். காத்தால ASI ஸ்டாஃபெல்லாம் வந்து அவர் தான் குழி எடுத்து ரொம்ப ஒத்தாசையாக இருந்தார். இந்த நன்னாளில் இந்த ருத்ராட்ச மரத்தை இந்த இடத்துல வைக்கிறதுக்கு பெரியவா அனுகிரகம் ஒன்று பண்ணினா, அந்த பெரியவாளோட ஜெயந்தியை முன்னிட்டு என் குடும்பத்தோடு வந்து என் பேரன் சந்திரமௌலீஸ்வரன், என் பேத்தி ரமா கௌசல்யா, என் மனைவி ஆகியோரோடு வந்து இந்த ஸ்தலத்தில் இன்றைக்கி இருக்கிறதுக்கு பெரியவா ஒரு அனுகிரகம் பண்ணினா, PudhuPeriyava ஒரு அனுகிரகம் பண்ணினார்னு சொல்லிட்டு கோவில் அதுக்கப்புறமா சுற்றி உங்களுக்கு கோவிலை மட்டும்தான், மூலஸ்தானமெல்லாம் எடுக்கக்கூடாது, கோவிலை மட்டும் பிரகாரத்தை சுற்றி காமிக்கிறேன். ஆப்போசிட்டில் Piravaasthanam அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த Iravaasthanam கோவில் ஒரு காலத்தில் சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் போன்ற காரியங்களை செய்வதற்கு இந்த இடம் ரொம்ப ஸ்லாக்கியமான இடமா இருந்தது. தேவைப்படுறவா நான் வந்து அந்த அர்ச்சகரோட பேர் செல்லப்பா, அவரோட ஃபோன் நம்பரை கொடுத்துட்றேன். உங்காத்தில் நடக்கிற சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் இவைகளையெல்லாம் தாராளமாக நீங்கள் இங்கே வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு செலவும் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு கேட்டுண்டு வாய்ப்புக்கு நன்றி. அதுவுமன்றி இந்த மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்தில் என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, மார்க்கண்டேயன் என்றும் 16ன்னு சொல்லுவோம் இல்லையா மார்க்கண்டேயர். அந்த மார்க்கண்டேயர் குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தைக்கு முதல் ஆயுஷமும் இந்த கோவிலில் தான் நடந்தது அப்படிங்கிறது ஒரு புராண வரலாறு. ஆக இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும். அதனால தான் சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் வரைக்கும் எல்லாம் இந்த இடத்துல ஒரு காலத்தில் நடந்திருக்கு. இப்போ தான் எல்லோரும் அவாவா கல்யாண மண்டபம், அங்கே அந்த கோவில் பேர் என்ன? அபிராமீஸ்வரர் கோவில். அங்கே எல்லாம் போகிறா. உங்களுக்கு செலவு கம்மியாக இருக்கணும், சிக்கனமாக இருக்கணும்னா நீங்கள் இங்கே வந்து அந்த சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சுண்டு போனேன்னா, திருக்கடையூரில் போய் நீங்கள் செஞ்சேன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இங்கேயும் கிடைக்கும். ஏன்னா நம்ம மகரிஷிகள்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான யந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணி அந்தந்த மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணி நிறைய சக்தி ஏற்றி வச்சுருக்கா. இங்கே இது வந்து பிறவாஸ்தானம். இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சுவாமி தரிசனம் பண்ணினா இனி ஒரு தாயின் வயிற்றின் கருவறையிலே கிடந்து பிறக்க வேண்டும் என்ற அவசியமே இருக்காது என்றும், அங்கே போய் வணங்கினோன்னா ஆயுள் நீடிப்பு கிடைக்கும், இறப்பு கிடையாது. இறப்பு கிடையாதுன்னா இருந்துட்டே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்க மாட்டோம்னு அர்த்தம் இல்லை. இறப்பு கிடையாது என்றால் முக்தி கிடைக்கும் என்று அர்த்தம். இன்று காலையிலே பார்த்த ஆலயம் Iravaasthanam. அங்கே ஒரு ருத்ராட்ச மரத்தை வைத்துவிட்டு 2-3 கன்றுகள், 2 வில்வம், ஒரு வன்னி ஆகியவற்றை கொடுத்துவிட்டு இந்த பிறவாஸ்தானம் என்ற கோவிலிலே வைக்க சொன்னோம். அதை வைத்திருக்கிறார்கள். அதையும் பார்த்துவிட்டு உங்களிடையே ஒரு சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு நம்ம ஜெயேந்திர பெரியவாளோட ஜெயந்தி என்றும் என்னுடைய பிறந்த நாள் என்றும் சொன்னேன். என் பிறந்த நாளெல்லாம் இருக்கட்டும், பெரியவாளுடைய ஜெயந்தியை விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். நாமும் கொண்டாட வேண்டும். அந்த வகையிலே வேத பாராயணம், அபிஷேகம், நாம சங்கீர்த்தனம் எல்லாம் தடையின்றி அருமையாக ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. எனது பொறுப்பிற்கு சமுதாயத்திற்கு என பெரியவா எப்பொழுதுமே சமுதாய பணி சமுதாய பணின்னே நினச்சிட்டே இருந்தவர், அதையே செஞ்சுட்டு இருந்தவர். எத்தனை கல்விக்கூடம், எத்தனை மெடிக்கல், எத்தனை ஆஸ்பத்திரி, எத்தனை விருத்தாசிரமம், அது சொல்லி மாளாது, அவ்வளவு செஞ்சிருக்கார். காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும். அந்த வகையில் பெரியவாளுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணணுமேன்னு சமுதாய நல நோக்கால் ஒரு ருத்ராட்ச மரமும் மற்ற வில்வ மரமும் வன்னி மரங்களும் வைத்தேன். இதில் இன்றைக்கி என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, நான் வெளியிடும் இது 100வது பப்ளிக் வீடியோ. இது எதேச்சையாக தான் அமைஞ்சது, எந்த விதமான கால்குலேஷனும் இல்லை. நேற்று ராத்திரி எதையோச்சையாக பார்க்கும்போது இது எத்தனாவது வீடியோடா இது வரைக்கும் போட்டிருக்கேன். ஏன்னா சில ப்ரைவேட் வீடியோஸ் எல்லாம் நண்பர்களுக்காக அனுப்பினது, அதை கால்குலேட் பண்ணி பப்ளிக் வீடியோவாக எத்தனை போட்டிருக்கேங்கும்போது 99 போட்டிருந்தேன். பெரியவா அனுகிரகத்தால் இது 100வது வீடியோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த இரவாஸ்தானமும் பிறவாஸ்தானமும் 8ஆம் நூற்றாண்டிலே இரண்டாவது மகேந்திர பல்லவனால் கட்டப்பட்டது. பாருங்கோ, இது வந்து ஃபுல்லாக ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு கண்ட்ரோலில் இருக்குது. இவ்வளவு இடம் இருக்குது இங்கே. ஒரு நட்சத்திர வனமே வச்சு கொடுங்கோ அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். என்னதான் அர்ச்சகர் சொன்னாலும் ஆர்கியாலஜியோட பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா அவள் தான் இதெல்லாம் பராமரிக்கிறவா. இப்போ இந்த புல்லெல்லாம் க்ளீன் பண்ணி அதையெல்லாம் போட்டு கொளுத்தி சுத்தம் பண்ணிட்டுருக்கா. அதுக்கும் முறைப்படி நான் அப்ளை பண்ணுறேன்னு தெரிவிச்சுண்டு, என்ன சுருக்கமாக ஜெயேந்திர பெரியவா இல்லாட்டி போனால் இன்றைக்கி Kanchipuram த்தில் என்னை யாருக்குமே தெரியாது. நான் Kanchipuram த்தில் தெருவில் நடந்து போகிறேன்னா மாமா சௌக்கியமாக, சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறான்னா அதுக்கு காரணமே நம்ம ஜெயேந்திர பெரியவா தான். எப்படின்னா, நான் இந்த ஊருக்கு வந்து 2வது மாதத்திலேயே காமாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் இருக்கிற காமாட்சி கல்யாண மண்டபத்தின் பொறுப்பை, அந்த மேனேஜர் பொறுப்பை என்கிட்ட கொடுத்து, டேய் இது ஏதோ நஷ்டத்தில் நடக்கிறதுங்கிறாடா கொஞ்சம் பாரு அப்படின்னா, நானும் சில நிர்வாக சீர்திருத்தங்களை எல்லாம் செஞ்சு எனக்கு தெரிஞ்ச அளவில் நல்ல விதமாக அந்த நிர்வாகத்தை நடத்தி நிறைய அவருக்கு லாபம் ஈட்டி கொடுத்தேன் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த காமாட்சி அம்மன் சத்திரத்து மேனேஜராக பதவி ஏற்றுண்டு நிறைய விருட்சங்கள், எனக்கு அந்த விருட்சங்கள் விற்கிறதுக்கு அது ஒரு கேந்திரமாக இருந்தது. அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர் நம்ம BalaPeriyava தான். ஆக 2 பெரியவர்களுமே, 3 பெரியவாளுமே, 3 பெரியவா அவர் Mahaperiyava அது வேறு கதை. இந்த 2 பெரியவாளும் வாழ்க்கையில் பின்னி பிழைஞ்சி இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு 2 பெரியவாளும் தான் காரணம். ஆக இவ்வளவோ வாழ்க்கையில் செலவு பண்ணுறோம். ஒரு 2 நாள் 3 நாள் ப்ரோக்ராம் போட்டுன்னு வந்தால் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் அது இதுன்னு ஊருப்பட்ட கோவில் Kanchipuram த்தில் 108 சிவாலயம். எனக்கு இன்றைக்கி அங்கே மிருத்யுஞ்சயேஸ்வரர் கோவிலில் ஒரு ருத்ராட்சம் வச்சதுமே ஒரு ஆசை வந்தது. இந்த 108 சிவாலயத்துலேயும் 108 ருத்ராட்சம் வைக்கணுமே அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டேன். அது ஒருவேளை பேராசையாக கூட இருக்கலாம். இருந்தாலும் இது வந்து சுவாமி காரியங்கிறதுனால அதையும் Mahaperiyava எனக்கு ஈடேற்றி கொடுப்பா அப்படிங்கிறத நான் கேட்டுண்டு, ஆகையினால் அந்த காமாட்சி அம்மன் அருளாலையும் அந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியோட அருளாலையும் மகாபெரியவாளோட அனுகிரகத்தாலையும் இந்த 2 பெரியவாளோட அருளாசியாலையும் இன்றைய பொழுது ரொம்ப அமக்களமாக போச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு விருட்ச கைங்கரிகளை செஞ்சேன். அதுக்கப்புறமும் போய் விருட்சங்களெல்லாம் நிறைய வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கி ஆற்றுல வச்சுருக்கேன். அடுத்தடுத்து எனது பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி இந்த 100வது சேனலாக அமைஞ்சதுக்கு பெரியவாளுக்கு மீண்டும் நன்றி தெரிவிச்சுண்டு, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவா பார்த்தவா அத்தனை பேருக்கும் அந்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய அனுகிரகம் வேணும். யாருக்கும் எந்த நோய் நொடியும் வராமல் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். அதே நேரத்தில் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கணும்னு கேட்டுண்டு, வாய்ப்பு வசதி உள்ளவாள்லாம் மிருத்யுஞ்சயேஸ்வரர் கோவிலுக்கு வாங்கோ என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. ஹரஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா.